தமிழுக்கும் சமயத்திற்கும் பெரும் தொண்டாற்றி வரும் நிறுவனம் திருப்பனந்தாளில் அமைந்துள்ள காசி திருமடமாகும். தமிழ் மாமுனிவர் குமரகுருபரர் வழியில் இம்மடம் சிறப்பாக தொண்டாற்றி வருகின்றது. இம்மடத்தின் பல்வேறு திருப்பணிகளை காசி திருமடத்தின் அதிபராக எழுந்தருளியிருக்கும் கயிலை மாமுனிவர் தவத்திரு முத்துக்குமாரசாமி தம்பிரான் அவர்களும் அண்மையில் இறையடி சேர்ந்த தவத்திரு சுந்தரமூர்த்தி தம்பிரான் அவர்களும் நம்மோடு பகிர்ந்து கொள்கின்றனர்.
இந்த காசி திருமடத்தின் ஆதி முதல்வர் ஸ்ரீ குமரகுரு சுவாமிகள் அவர்கள் ஸ்ரீவைகுண்டத்திலே அவதரித்தவர்கள். அவருடைய தந்தையார் பெயர் சண்முக சிகாமணி கவிராயர். இவர்களுக்கு தவ புதல்வராக அவதரித்தவர். ஐந்து வயது வரை அவர் பேசாதிருந்தார். அதன் காரணமாக தாய் தந்தையர்கள் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் சன்னதியிலே வரம் இருந்து தங்கள் பிள்ளை பேச வேண்டும் என்று வரம் இருந்தார்கள். செந்திலாண்டவன் அருளாலே அவர் பேசத் தொடங்கினார். மூன்று வயதிலே ஞானசம்பந்த பெருமான் அம்மை பால் கொடுக்கை தோடுடைய செவியன் என்று தொடங்கி திருமுறை அருளி செய்தது போல குமரகுரு சுவாமிகள் பேசத் தொடங்குகின்ற பொழுது அம்மா அப்பா என்று நம்முடைய உலகில் நிலையிலே பேசாமல் பூது பூமேவு செங்கமல புத்தேளும் தேரறிய என்று தொடங்கி கந்தருளின்பா அருளி செய்தார். அதிலே அவர் கேட்பது தனக்கு தமிழ் புலமை வேண்டும் என்று கேட்கிறார். பல்விதமாம் ஆசு முதல் நாற்கவியும் அட்டாவதானமும் சீர் பேசும் எல் பல்காப்பியத் தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்திலக்கணம் தோய்ந்து பழுத்த தமிழ் புலமை பாலித்து என்று முருகனிடத்திலே வேண்டுகிறார். திருக்குறளின் சாரமாக நீதிநெறிவிளக்கம் என்ற நூலை அருளி செய்திருக்கிறார்கள்.
அதற்குரிய வரலாறு தனியாக. அதாவது திருமலை நாயக மன்னன் ஒரு நாள் கவலையினாலே உணவு உட்கொள்ளாமல் இருந்த பொழுது வகுத்தான் வகுத்த வகையெல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தது என்ற திருக்குறளை சொல்ல, அந்த மன்னன் அதனை கேட்டு இந்த தனக்கு இந்த திருக்குறளை அத்தனையும் படிக்க முடியாது என்று சுருக்கி கொடுக்க வேண்டும் கேட்டுக்கொண்டதன் பேரில் திருநீதிநெறிவிளக்கம் அருளி செய்தார் என்று சொல்லுகிறார்கள். அதை போல் சிதம்பரத்திலே நமக்கு தமிழ் நூல்களிலே யாப்பிலக்கணத்திற்கு உரிய உதாரண செய்திகளாக உள்ளது பெரும்பாலும் பல பிற சமயங்களை சார்ந்த நூல்களாக பாடல்களாக இருக்கும். சைவம் சார்ந்த பாடலாக வேண்டும் என்று அன்பர்கள் விரும்பியதற்கிணங்க சிதம்பர செய்யுட்கோவை என்ற ஒரு நூலை குமரகுருபர சுவாமிகள் அருளித்திருக்கிறார்கள். அந்த மீனா மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழவர் பாடி அரங்கேற்றம் செய்கின்ற பொழுது மீனாட்சி அம்மையே குழந்தை வடிவாக வந்து திருமலை நாயக மன்னனிடத்தில் கழுத்திலே இருந்து முத்து மாலை எடுத்து குமரகுரு சுவாமிக்கு அளித்தார் என்ற ஒரு செய்தி உண்டு. இதனை பாரதிதாசன் அவர்கள் தன்னுடைய எதிர்பாராத முத்தம் என்ற நூலிலே சிறப்பித்து குமரகுரு சுவாமிகளை சிறப்பித்து பாடியிருக்கிறார். அத்தகைய சிறப்பு குமரகுரு சுவாமிகளுக்கு உண்டு. அப்படிப்பட்டவர் பின்னே இறைவனுடைய அருள் இருந்தாலும் கூட நம்முடைய சமயத்திலே குரு அருள் வேண்டும் என்று ஒரு மரபு உண்டு சைவத்திலே. தனக்கு ஆச்சாரியன் வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்பொழுது முருகன் அருளால் முருகனிடத்திலே அருள் பெற்று கந்தரென்பா பாடிய போதிலும் கூட உனக்கு வாக்கு தடைப்படுகின்ற இடத்திலே உனக்கு ஆச்சாரியன் அமைவார் என்று முருகன் அருளி செய்ய அவர் ஸ்தல யாத்திரையாக புறப்பட்டு வருகிறார். அதிலே தருமையாதீனத்திலே அப்பொழுது இருந்த நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ மாசிலாமணி தேசிக சுவாமியிடத்திலே உபதேசம் பெற்று அவருடைய அருளாணைப்படி வடநாட்டிலே அப்பொழுது சைவத்திற்கும் சைவ சித்தாந்தத்திற்கும் வடநாட்டிலே கொஞ்சம் ஒரு தொய்வு இருந்தது. அதனை நீ அங்கே சென்று அந்த தமிழ் பணியும் சமயப்பணியும் செய்ய வேண்டும் என்று அவர்கள் அருளி செய்தார்கள். அந்த நிலையிலே தான் அங்கே அவர் காசிக்கு சென்றார். காசிக்கு சென்றாலும் இவர் தமிழ் மாமுனிவர், ஹிந்தியிலே பேச வேண்டும். அங்கே உள்ள முகலாய மன்னர்கள் அவர்களுக்கும் அவர்களோடு பேசுகின்ற தமிழ் ஹிந்தியை பேச வேண்டும் என்பதற்காக சகலகல மாலையிடத்திலே அருள் வேண்டி பாடுகின்றார். பாடி அந்த முகலாய மன்னனுக்கு பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டி அவனுடைய அவனிடத்திலே கேட்டு இடம் பெற்று அந் காசியிலே குமாரசாமி மடம் என்ற குமாரசாமிகள் அதனாலே குமாரசாமி மடம் என்று ஸ்தாபித்தார்கள். அது முதல் அதனுடைய வளர்ச்சியாக இந்த மடம் இருக்கிறது. இந்த மடத்தினுடைய தலையாய பணி, அவர் குமரகுருபர சுவாமிகள் கேட்டது போல தமிழ் பணியை எங்களுடைய தலை தலையாய பணியாக கொண்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் காலத்துக்கேற்ப ஒல்லும் வகையால் அறவினை ஓவாமே செல்லும் வாயெல்லாம் செயல் என்று வள்ளுவர் வாக்குக்கேற்ப மக்களுக்கு எந்தெந்த வகையிலே தேவையோ, அதாவது சொல்லுவார்கள், பிறப்பு முதல் இறுதி வரையில் உள்ள எல்லா தேவைகளையும் செய்வதற்கு இந்த திருமடம் அறக்கட்டளை ஏற்படுத்தியிருக்கிறது. எங்களுக்கு சிறந்து கல்வி பணியிலே நாங்கள் ஒரு பாதிக்கு மேலாக எங்களுடைய பணி அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இது தமிழ் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ் பரிசு ஆயிரம் ரூபாய் பரிசு ஏற்படுத்தியது இந்த காசி திருமணம்தான். அது அதாவது எனக்கு முன்னே இரண்டு அதிபர்களுக்கு முன்னே இருந்த சுவாமிநாத சுவாமிகள் தன்னுடைய லைஃப் இன்சூரன்ஸ் செய்து அந்த பணத்திலே இருந்து அவர்கள் அந்த பரிசு ஏற்படுத்தினார்கள். இந்த தமிழ் பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் சுவாமிநாத சுவாமிகள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே தமிழ் நூல்களை பதிப்பதற்காக ஒரு நூற்றி நான்கு ஏக்கர் நஞ்சை நிலத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். அதிலே தமிழ் நூல்களை பட்டியலிட்டு அந்த பட்டியலிலே உள்ள நூல்களை பதிப்பிக்க வேண்டும். பதிப்பித்தால் அடக்க விலை என்று நாம் இப்போ சொல்லுகிறோமே, அப்படி அல்லாமல் அடக்க விலையில் கால் விலைக்கு விற்க வேண்டும் என்று அந்த அறக்கட்டளை ஏற்படுத்தியிருக்கார்கள். அதில் இன்னொரு சிறப்பு, அடுத்து மறுபதிப்பாக தருவேமே ஆனால் அரைக்கால் விலை, கால் விலைக்கும் அரைக்கால் விலைக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய தமிழ் தொண்டு சிறப்பு. இந்த ஆயிரம் ரூபாய் பரிசு ஏற்படுத்தியதும் சுவாமிநாத சுவாமிகள் தான். அந்த அடிப்படையில் எனக்கு முன்னே இருந்த அருணந்தி சுவாமிகள் அவர்கள் இந்த தமிழ் கல்லூரி, இந்த தனக்கு முன்னே இருந்த சுவாமிநாத சுவாமிகள் பெயராலே இந்த தமிழ் கல்லூரி பனசையிலே தொடங்கினார்கள். அவருடைய காலத்திலே தான் இந்த ஆடுதுறையிலேயும் ஸ்ரீவைகுண்டத்திலேயும் உயர்நிலை கல்வி தொடங்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் அது பின்னே ஆர்ட்ஸ் காலேஜாக அது ஏற்பட்டது. ஆடுதுறையிலே செயல்படாதனால எந்த தொகையும் சேர்த்து ஸ்ரீவைகுண்டத்திலே செய்ய வேண்டும் என்று ஸ்ரீவைகுண்டத்திலே பல்கலைக்கல்லூரி நடத்தி வருகிறார்கள். அவர்கள் செய்த ஒரு சிறப்பு, காசியிலே பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியிலே சைவ சித்தாந்தத்திற்காக ஒரு சேர் ஏற்படுத்தினார்கள். அந்த சைவ சித்தாந்தம் படிப்பவர்களுக்கு பரிசு கொடுப்பதற்காக ஒரு அறக்கட்டளை, சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற ஆசிரியர்களுக்கு உதவி கொடுப்பதற்காக ஒரு கட்டளை என்றெல்லாம் ஏற்படுத்தினார்கள். அது இப்பொழுது அதில் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்கள் இல்லை, ஆசிரியர்கள் இல்லை என்ற ஒரு தொய்வு இல்லாமல் இருக்கிறது. எல்லா பல்கலைக்கழகத்திலேயும் சென்னை, டெல்லி, அலகாபாத் பல்கலைக்கழகங்களில் தமிழில் சைவ சித்தாந்தத்தை பற்றி சொற்பொழிவு செய்ய வேண்டும் என்று அறக்கட்டளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அப்படி சிறந்த பணியாக இந்த காசி திருமடம் செய்து வருகிறது. தமிழ் தொண்டும் சமுதாய தொண்டும் செய்வதிலே இந்த திருமடம் தன்னுடைய பணியை செய்து வருகிறது.
பழந்தமிழ் நூல்கள் ஓலைச்சுவடிகளிலே இருந்தன. அவற்றை நூல் வடிவத்திற்கு கொண்டு வருவதிலே அரும்பணியாற்றியவர் தமிழ்த்தாத்தா என்று அழைக்கப்பட்ட உவே சாமிநாதையர் அவர்கள். அவர் தம்முடைய வரலாற்றிலேயே காசி திருமடம் அவருடைய பணிக்கு எந்த அளவுக்கு பின்புலமாக இருந்து உதவி செய்திருக்கிறது என்பதையெல்லாம் நன்றாக பதிவு செய்திருக்கிறார். இந்த திருமணத்தின் சார்பிலே இரண்டு கல்லூரிகள், திருப்பனந்தாளில் ஒன்றும் சுவாமிகள் அவதரித்த ஸ்ரீவைகுண்டத்திலே ஒரு கல்லூரியும் செயல்பட்டு வருகின்றன. அடிப்படை ஆரம்ப பள்ளியிலிருந்தும் இங்கே திருப்பனந்தாளில் மற்றும் திருலோக்கி என்கின்ற சிறிய கிராமத்திலும் ஆரம்ப பள்ளிகள், இடைநிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள் எல்லாம் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் திறம்பட காசி திருமணத்தின் அதிமர் சுவாமிகள் அவருடைய ஆசியினாலே அவை சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டியது, இத்தகைய கல்வி நிலையங்கள் அனைத்தும் அதில் பயனாளிகள் கிராமப்புறத்தைச் சேர்ந்த பின்தங்கிய மக்கள்தான் என்பதிலே நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். தொண்ணூத்தெட்டு சதவீதம் எல்லா வகையிலும் ஒடுக்கப்பட்ட அந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு தம்மாலான தொண்டை ஒல்லும் வகையால் இந்த திருமணம் செய்து வருகிறது. காசியிலே சென்று முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழையும் சைவத்தையும் பரப்பிய குமரகுருபர சுவாமிகள் அவர்கள் கண்ட மடம் முதலில் அங்கு காசியிலே கங்கை கரையிலே தான் உள்ளது. இன்றைக்கும் தமிழ்நாட்டிலிருந்தும் தென்னாட்டிலிருந்து செல்கின்ற மக்கள் எல்லாம் காசிக்கு புனித பயணமாக மேற்கொள்கிற அவர்களுக்கெல்லாம் திருமடத்திலே தங்குவதற்கு வசதிகள் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூல்கள் வெளியீடு என்பதற்காகவே தனியாக அறக்கட்டளைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. பன்னிரு திருமுறைகளை பதிப்பிப்பதற்காக தனி அறக்கட்டளை, திருக்குறளை தொடர்ந்து உரையோடு தொடர்ந்து பதிப்பித்து மக்களுக்கு அடக்க விலையில் கொடுத்து வர வேண்டும் என்பதற்காக திருக்குறள் பதிப்பு அறக்கட்டளை என்றெல்லாம் தனியாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ் நூல்களை மட்டுமல்ல, ஆங்கிலத்திலும் இந்தியிலும் கூட சில நூல்கள் இந்த மடத்தின் சார்பிலே வந்திருக்கின்றன. இந்த நூல்களெல்லாம் வெளியிட்டு மக்கள் விழிப்படைய வேண்டும், பெற்ற பிறவியின் பயனை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் மடத்து அதிபர்கள் அந்த காலம் முதற்கொண்டு தம்மாலான தொண்டுகளை செய்து வந்திருக்கிறார்கள். இந்த நூல்களெல்லாம் இங்கே திருமடத்திலே அடக்க விலைக்கு கிடைக்கும். இந்த மடத்திற்கு ராமேஸ்வரம், கன்னியாகுமரி கரையில் சுசீந்திரம், சிதம்பரம் ஆகிய ஊர்களிலும் கூட கிளை மடங்கள் இருக்கின்றன. கல்வி மட்டுமல்லாமல் மருத்துவத்திற்கும் இந்த மடம் திருப்பனந்தாளிலே அரசாங்க மருத்துவமனை அமைப்பதற்கு இடமும் ஒரு கட்டிடமும் மற்றும் கால்நடைகளுக்கு மருத்துவ வசதி வசதி செய்வதற்காக இடமும் கட்டிடத்திற்காக நிதியும் நல்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு காவல் நிலையம் இருக்கின்ற இடம் கூட திருமடத்தால் அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது. புதிய பேருந்து நிலையம் தற்போது ஏற்பட்டு வருகின்றது. அந்த நிலையத்தினுடைய இடம் கூட காசி மடத்தால் அளிக்கப்பட்டதுதான். இவ்வாறாக சமயம் மட்டுமல்லாமல், திருமணமாக சமயம் மட்டுமல்லாமல் தமிழ் மொழிக்கும் சமுதாயத்திற்கும் தன்னாலான பணிகளை இந்த திருமணம் செய்து வருகின்றது. எதிர்காலத்திலும் இந்த பணிகள் மேன்மேலும் ஒளிர வேண்டும். அதற்கு செந்திலாண்டவனுடைய திருவருளும் எஜமான் சுவாமிகள் அவருடைய நல்லருளும் துணை நிற்கும் என்று நம்புகிறோம்.